70 வயது முதியவர் தான் மாரிச்சாமி. தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் இறங்கிய போது சுல்லென்னு சுட்டு கொண்டிருந்தது சூரியன். கதர் சட்டையும் பழுப்பு நிற வேட்டியும் அணிந்திருந்த மாரிசாமி நடக்க முடியாமல் மெல்ல நடந்தார். அவரின் சுருங்கிய தோள்களிலெல்லாம் வியர்வை பூக்கள் பூத்திருந்தன. மூச்சு வாங்கியபடியே நடந்து பேருந்து நிலையத்தை விட்டு வெளியே வந்தார். நாக்கு வரல தாகத்திற்கு ஏதாவது குடிக்க வேண்டும் போல அவருக்கு இருந்தது. அருகிலிருந்த சோடா கடையில் ஒரு பன்னீர் சோடா வாங்கி ஒரு மடக்கு குடித்த பிறகுதான் அவருக்கு உசிரே வந்தது. ரசித்து ருசித்து குடித்தார். குடித்துவிட்டு கடைக்காரரை பார்த்து எவ்வளவுப்பா என கேட்டார். 12 ரூபாய் பெரியவரே என்றார் அவர். எவ்வளவு சின்ன பாட்டில், 40 ml கூட இருக்காது, இதுவே 12 ரூபாயா என கேட்டார். வழக்கமாக 13 இல்லை 14க்கு தான் விற்பேன், பார்க்க பாவமாக இருக்கேன்னு 12 சொன்னேன் வெடுக்கென பேசினார் கடைக்காரர். அந்த நேரம் பார்த்து ஒரு வயதான மூதாட்டி பிச்சை கேட்டு கடை பக்கம் வந்து கையேந்த சீச்சி போப்போ என்று துரத்தினார் சோடா கடைக்காரர். அந்த பிச்சைக்கார மூதாட்டியை பார்த்து, பாவம், இந்த வயசுலையும் இந்த வெயில்ல பிச்சை எடுக்கிற மாதிரி இதோட நிலைமை இருக்கு என்று எண்ணியபடியே அந்த மூதாட்டிக்கு பிச்சை போட சட்டை பையில் கையை விட்ட மாரிசாமிக்கு சுருக்கென்றது. சட்டை பையில் காசு இல்லை. அவர் கையில் கொண்டு வந்த மஞ்சை பையையும் காணவில்லை. எல்லா பணமும் அதில்தான் இருக்கிறது. பேருந்திலேயே மறந்து விட்டுட்டோமோ என திகைப்பு வர என் பணம் என் பணம் என புலம்பிக் கொண்டே ஓட முடியாமல் பேருந்து நிலையத்துக்குள் ஓடினார். அவர் வந்த பேருந்தும் புறப்பட்டு போயிருந்தது. தலையில் கை வைத்து அப்படியே அமர்ந்து விட்டார் மாரிச்சாமி. சோடா கடைக்காரர் இவர் பின்னாலேயே ஓடி வந்து, ஏ பெருசு, காசு கொடுக்காம அப்படியே எஸ் ஆயிடலான்னு பாத்தியா, எடு 12 ரூபாயே என்றார். அவர் கண்களில் கண்ணீர் முட்ட கடைக்காரரை பார்த்து, காசு என் காசு போச்சு, 1500 ரூபாய் போச்சு, ரூபா போயிருச்சு என்றார் தளதளத்த குரலில். யாரை ஏமாத்த பார்க்குற, பாக்கெட்டில் 10 ரூபா கூட இல்லையா? நிஜமாக தான் சொல்கிறேன் ஐயா, பணம் முழுக்க பையில தான் வச்சிருந்தேன், பஸ்ஸோட என் பணமே போயிருச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிக்க ஆரம்பிச்சிட்டார். கிட்டத்தட்ட மாரிசாமி விசும்பவே ஆரம்பித்து விட்டார். இவரை பார்த்து கடுப்போடு, நமக்குன்னு வந்து சேருது பாரு பிச்சைக்காரனுங்க என திட்டிவிட்டு சோடா கடைக்காரரும் கோபத்தோடு திரும்பி போனார். மாரிச்சாமிக்கு கன்னத்தில் அறைந்தார் போல இருந்தது பிச்சைக்காரனுங்க என்ற அந்த வார்த்தை. 70 வயதாகும் மாரிச்சாமி தஞ்சைக்கு அருகில் உள்ள கிராமத்தில் பெட்டி கடை வைத்துள்ளார். வயசான காலத்துல சும்மா முடங்கி கிடக்காம என்ன பெட்டி கடை வேண்டி கிடக்கு, அன்னைக்கு கடையிலேயே மலங்கி விழுந்து கிடந்த, ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா யார் பொறுப்பு என்று மூத்த மகன் திட்டினாலும் பெரிதாக வருமானம் இல்லாமல் இருந்தாலும் விடாப்பிடியாக மாரிச்சாமி கடந்த 10 வருடங்களாக கடையை நடத்தி வருகிறார். வயலில் வேலை செய்ய தெம்பு இருந்தவரை அவருக்கென இருந்த சொந்த நிலத்தில் உழைத்தார். பிறகு இரு மகன்களுக்குமே பங்கு பிரித்து கொடுத்துவிட்டு மூத்த மகனோடு தங்கி கொண்டு வீட்டின் அருகிலேயே பெட்டிக்கடையை நடத்தி வருகிறார்.
தஞ்சாவூரிலிருந்து 15 கிலோமீட்டரில் திருக்காட்டுப்பள்ளி போகும் வழியில் உள்ளது அவரது கிராமம். 2 வாரங்களுக்கு ஒருமுறை அவரே தஞ்சைக்கு வந்து தனது கடைக்கு தேவையான முறுக்கு, தேன் மிட்டாய், பர்பி, சீனி மிட்டாய், கடலை மிட்டாய், மைசூரு பாக்கு, மிச்சரு, ஊறுகாய் பொட்டலங்கள் என அத்தனை இனிப்பு மற்றும் கார வகைகளை மொத்த விற்பனை நிலையமான அண்ணாச்சி கடையில்தான் வாங்குவார். அதுபோல இன்றும் அவர் வாங்குவதற்காக தான் வந்த பொழுதுதான் பேருந்திலேயே தனது பையையும் தவற விட்டுவிட்டார். இப்பொழுது என்ன செய்வதென்று ஒரு நிமிடம் திகைத்துதான் போனார். பிறகு அண்ணாச்சி தனக்கு 6 வருடமாக பழக்கமானவர். அவரிடம் நடந்ததை சொன்னால் நிச்சயமாக கணக்கில் வைத்துக்கொண்டு பொருள் கொடுப்பார் என மனதை தேற்றியும் கொண்டார். கிராமத்துக்கு திரும்பி செல்லவும் அவரிடம் பணம் கேட்டு விடலாம் எனவும் முடிவு செய்திருந்தார். வெயிலை பொருட்படுத்தாமல் தெற்கு வீதி நோக்கியும் நடந்தார். குடித்த பன்னீர் சோடா நாக்கில் இனித்தாலும் பிச்சைக்காரன் என்ற வசவு மனசில் கசந்தது. சீ, ஐயோ இப்படி ஆகி போச்சே என நடந்தது ஒரு வழியாக அண்ணாச்சி கடைக்கு வந்தும் சேர்ந்தார். வாங்க வாங்க, என்ன வேணும்? கடையில் இருந்தவர் மாரிச்சாமியை இருக்கரம் கூப்பி வரவேற்றார். அண்ணாச்சி இல்லையா? அவர் வெளியூர் போயிருக்காரு. அவர் என்னோட மச்சான்தான். என்ன வேணும் சொல்லுங்க, நானே தரேன் என்றார் கடைக்காரர். என் பேரு மாரிச்சாமி. அதற்குள் கடைக்குள் மொத்த விலைக்கு சாமான் வாங்க 2-3 நபர்கள் வரவே கடை பையனை கூப்பிட்டு, டேய் பெரியவருக்கு நாக்காளி போடு என சொல்லிவிட்டு மாரிச்சாமியை பார்த்து 5 நிமிஷம் இவங்களை கவனிச்சிட்டு வந்துடுறேன் என்று வியாபாரத்தில் மும்முரமானார். கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் ஓடியது. பிறகு மாரிச்சாமியை பார்த்து, மன்னிச்சுக்கோங்க பெரியவரே, இப்போ சொல்லுங்க, நான் இங்கே தான் தஞ்சாவூரில் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் பெட்டி கடை வச்சிருக்கேன். அண்ணாச்சிக்கும் எனக்கும் 6 வருஷம் பழக்கம். உங்கள் கடையில் தான் இனிப்பு காரம் எல்லாம் வாங்குறது. அதான் அண்ணாச்சியை பார்த்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அண்ணாச்சி இல்லையா என்றார். சரி, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நானே தரமாக நல்ல பொருளாக எடுத்து தாரேன். இல்லை அண்ணாச்சியை பார்த்து என இந்த மாரிசாமி இழுத்தார். அண்ணாச்சி குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காரு, கடைக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாமே என அந்த கடைக்காரர் கேட்க, அதுவா, அது வந்து என்கிட்ட ஃபோன் கிடையாதே என்று அப்பாவியாக சொன்னார் மாரிச்சாமி. மதியம் வரைக்கும் தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இல்லைனா உடனே உங்களுக்காக அவருக்கு ஃபோன் பண்ணி பேசிடுவேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லையா, நான் காத்திருக்கேன் என்று மாரிசாமி சொல்ல, சரிங்க பெரியவரே, ஒன்று பண்ணுங்க, எப்படியும் அண்ணாச்சி 4 மணிக்கிட்ட தான் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ 12 தான் ஆகுது. உங்களுக்கு வேற வேலை ஏதாவது இருந்தால் போயிட்டு ஒரு 4 மணி ஆக்க வாங்கலேன் என்றார். எனக்கு அப்படி எதுவும் வேலை இல்லை தம்பி, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா இங்கே உட்காந்துக்கிறேன் என்றார் கெஞ்சலாக மாரிச்சாமி. சரிங்க, தண்ணீர் கொஞ்சம் குடிக்கலாமா என கேட்டார் மாரிச்சாமி. என்ன பெரியவரே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு, தாராளமாக எவ்வளோ வேணுமா குடிச்சுக்கங்க என்றார். பானையிலிருந்த தண்ணீரை எடுத்து மடக்கு மடக்குவென குடித்தார் மாரிச்சாமி. சரியான தாகம் போல, டீ இல்லை சோடா ஏதாவது குடிக்கிறீங்களா என கேட்ட கடைக்காரரிடம் வேண்டாம் படக்கென்னு சொன்னார் மாரிச்சாமி. காலையில் நிகழ்ந்த பன்னீர் சோடா சம்பவமே அவரை உரித்து கொண்டிருந்தது போல. பிறகு கடையின் மூலையில் ஒரு ஸ்டூலில் அமர்ந்து கொண்டார். கடைக்கு வருபவர்கள் போபவர்களை வேடிக்கை பார்த்தவாறே அவருக்கும் வேறு என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
அந்த கடையில் கிலோ கணக்கில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த இனிப்பு வகைகளும் கார வகைகளும் கலந்து வந்த வாசனை ஏதோ ஒரு புதுவித உணர்வை தந்தது மாரிச்சாமிக்குள். இப்படியே ஒரு மணி நேரத்துக்கு மேல் ஓடியது. கடைக்காரர் இவரை பார்த்து, பெரியவரே போய் சாப்பிட்டு வேணா வாங்களேன் என்றார். இல்லை பரவாயில்லை என்றார் மாரிச்சாமி. அதுக்கில்ல, 1:30லிருந்து 2:30 வரைக்கும் மதிய சாப்பாடு நேரம், கடையை அடைக்கணும், அதுக்கு தான் சொல்றேன் என்றார். இப்போ மாரிச்சாமிக்கு வேறு வழியே இல்லை, எழுந்து வெளியே போகதான் வேண்டும். ஆனால் எங்கே போவார்? கையில்தான் காசு இல்லையே. அவருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. உருவமில்லாத பசி வேறு வயிற்றில் உருளத் தொடங்கியது. சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்தார். அப்போது மணி 1:20. கடையை அடைக்கும் போது சொல்லுங்க, நான் கிளம்புறேன் என்றார் மாரிச்சாமி. சரியாக மதியம் 1:30 மணிக்கு கடை அடைக்கப்பட்டது. கடையை அடைத்துவிட்டு கடையில் இருந்தவர்கள் கிளம்ப தெருவில் இறங்கியபடியே சாப்பிட்டு வந்துறேன் என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் தூரம் மெதுவாக நடந்தார் மாரிச்சாமி. கடையில் வேலை பார்க்கும் பையனும் சைக்கிளை எடுத்துக்கொண்டு சாப்பிட கிளம்பினான். கொஞ்சம் தூரம் இவர் நடந்து வந்திருப்பதை கண்ட அந்த கடைக்காரர் பையன், பெரியவரே சாப்பிட தானே போறீங்க, வாங்க சைக்கிளில் ஏறுங்க, நானே கூட்டிக்கிட்டு போறேன் என்றான். இல்லப்பா வேண்டாம், நானே போய்க்கிறேன் என்றார் இவர். மறுமுறையில் கூப்பிட்டு பார்த்தான். இவர் மறுக்கவே வேகமாக சைக்கிளை மிதித்து கொண்டு சிட்டாக பறந்து விட்டான். இருந்த இடத்தில் நின்ற மாரிச்சாமி இருவரும் கண்ணிலிருந்து தெருவுக்குள் மறைந்து விட்டனரா என உறுதிப்படுத்திக் கொண்டு மீண்டும் கடைவாசலுக்கே வந்து சற்று நிழலாக பார்த்து அமர்ந்தும் கொண்டார். ஒவ்வொரு நொடியும் நகரவே மறுத்தது. எப்படியும் 4 மணிக்கு அண்ணாச்சி வந்து விடுவார், அவரை பார்த்து விடலாம் என்ற ஒற்றை நம்பிக்கையில் பசியோடு அமர்ந்திருந்த மாரிச்சாமி கடைவாசலில் அமர்ந்தபடியே தூக்க மயக்கத்தில் தூக்கத்தில் ஆழ்ந்தார். பெரியவரே பெரியவரே, கடைக்காரர் பையன் வந்து உலுக்கி எழுப்பிய பொழுதுதான் எழுந்தார். என்ன மதியம் சாப்பாடு ஒரு வெட்டு வெட்டிட்டீங்க போல இருக்கு, உண்ட மயக்கமா என்றான் கடைக்காரர் பையன். கடினப்பட்டு சிரிப்பை வரவழைத்து சிரித்தார். மீண்டும் அதே மூலை அதே ஸ்டூல் என அமர்ந்து கொண்டு எப்பதான் மணி 4 ஆகும் என காத்திருந்தார். மணி 3:10 என காட்டியது. கடைக்காரரிடம் அண்ணாச்சி கிட்ட பேசுனீங்களா என்றார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் செஞ்சேன், இன்னுமே கோயில தான் இருக்கேன்னு சொன்னாரு, நீங்க வந்திருக்கேன்னு சொன்னேன், அதுக்குள்ள சிக்னல் கட் ஆயிருச்சு, எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரே ஃபோன் பண்ணுவார் என்றார். அந்த கொஞ்ச நேரம் எப்போது என்பதுதான் தெரியாமல் பானையிலிருந்து கொஞ்சம் தண்ணீரை குடித்துவிட்டு மீண்டும் கடையின் மூலையிலேயே அமர்ந்து கொண்டார் மாரிச்சாமி. அவ்வப்போது சுவர் கடிகாரத்தையும் வெறித்து வெறித்து பார்த்தார். இப்படியே மணி 3:30 ஆயிடுச்சு. பிறகு 3:45 ஆகிறது, பிறகு 4 ஆகிறது, 4:15 ஆகிறது, 4:30 ஆகிறது, கடைசியாக 4:45 ஆகிவிட்டது. எதிரே டீ கடையிலிருந்து கடைக்கு டீயும் வந்தது. பெரியவரே கொஞ்சம் டீ சாப்பிட்றீங்களா என்றான் கடைக்கார பையன். மாரிச்சாமிக்கு கொஞ்சம் டீ குடித்தால் நன்றாக இருக்கும் போலதான் இருந்தது. ஆனால் ஒரு வரட்டு பிடிவாதத்தில் இல்லை வேண்டாம் என்றார். ஏன் மதியம் சாப்பிடுதே இன்னும் செரிக்கலையா என்றான் கிண்டலாக கடைக்காரர் பையன். அப்படிதான் போல இருக்கு என்று இவரும் பதிலளித்தார். ஒரு வழியாக 5:15க்கு அண்ணாச்சியிடமிருந்து ஃபோனும் வந்தது. சரிங்க மச்சான், ஆகட்டும் மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து என முடிப்பதற்குள் மீண்டும் டவர் பிரச்சனையில் ஃபோன் கட்டானது. மாரிசாமிக்கு கடைக்காரரை ஆவலாக பார்த்தார். பெரியவரே மச்சான் வர இன்னைக்கு ராத்திரி ஆயிடுமா, கோவிலில் தாமதம் ஆயிடுச்சான், அதனால் நீங்கள் நாளைக்கு வரீங்களா? நான் வந்து அண்ணாச்சிக்கு தெரியுமா என்று கேட்டார். தெரியும், உங்களை பற்றி ஏதோ சொல்ல ஆரம்பித்தார், ஆனால் அதுக்குள்ளே ஃபோன் கட் ஆயிடுச்சு. நானும் மச்சான் 4 மணிக்கு வந்துடுவான்னு நினச்சேன், உங்களை காக்க வர வச்சுட்டேன், இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களே, சரி என்னென்ன ஜாமான்னு சொல்லுங்கள், நானே எடுத்து தரேன் என்றார். இல்லை, இன்னொரு நாள் வரேன் என்று புறப்பட தயாரானார் மாரிச்சாமி. இப்பொழுது என்ன செய்வது, எங்கு போவது என அவருக்கு எதுவுமே பிடிபடவில்லை. கிளம்பி பேருந்து நிலையம் போகலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து பேருந்து நிலையம் நோக்கி நடந்தார். மெதுவாக நடந்து பேருந்து நிலையம் அருகேயும் வந்தார். அவர் காலையில் பன்னீர் சோடா குடித்த கடையை கடக்க நெருங்கையில், பெரியவரே பெரியவரே கொஞ்சம் நில்லுங்க என்று கூவிக்கொண்டே அண்ணாச்சி கடையில் வேலை செய்யும் பையன் சைக்கிளை வேகமாக இவரை நோக்கி வந்தான். மூச்சிறைத்தது அவனுக்கு. ஆசுவாசப்படுத்தி கொண்டு, அண்ணாச்சி ஃபோன் பண்ணாரு, உங்களை சந்திக்க முடியாமல் போனதில் வருத்தம்னு சொன்னார். அது மட்டுமல்ல, போன தடவை நீங்கள் ஜாமான் வாங்கும்போது ஏதோ மறதியில் நீங்கள் மீதி பணம் 85 ரூபாயை வாங்காமல் கிளம்பிட்டீங்களா, இந்தாங்க உங்களோட 85 ரூபா, மறக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துடுன்னு சொல்லி அண்ணாச்சி உத்தரவு என்று மூச்சு விடாமல் பேசிவிட்டு ஒரு 50 ரூபாய் தாளையும் 3 10 ரூபாய் தாளையும் ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் அவர் கையில் திணித்துவிட்டு அவன் சைக்கிளை மிதித்து கொண்டு புறப்பட்டு போனான். அந்த பணத்தை வாங்கிய மாரிச்சாமி புத்துணர்ச்சி வந்தவராக தன் கையில் பன்னீர் சோடா தான் காலையில் பன்னீர் சோடா குடித்த கடையை நோக்கி போனார். காலையில் பார்த்த கடைக்காரர் அங்கு இருந்தார். அவர் கையில் 10 ரூபாய் தாளையும் 5 ரூபாய் நாணயத்தையும் கொடுத்த மாரிசாமி அவரை பார்த்து உரக்கச் சொன்னார், நான் ஒன்றும் பிச்சைக்காரன் இல்லடா என்று. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.